வணக்கம். இது France இலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். இலங்கை புலம்பெயர் தொழிலாளர்கள் இலங்கைக்கு பணம் அனுப்புவதில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இலங்கையின் புலம்பெயர் தொழிலாளர்கள் கடந்த நவம்பர் மாதம் மொத்தமாக அஞ்சூற்றி முப்பது தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு அனுப்பியுள்ளார்கள். இந்த தொகை கடந்த அக்டோபர் மாதம் அஞ்சூற்றி எண்பத்தி ஏழு தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்பட்ட நிலையில் இந்த சரிவு ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகளுக்காக வீடுகளுக்கு வரும் கணக்கெடுப்பாளர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குவதில் யாரும் அச்சங்கொள்ள தேவையில்லை என்று தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவரவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. சீனாவுக்கு ஆதரவாக செயற்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்தியாவுக்கு எதிரான எந்தொரு நிலைப்பாட்டையும் எடுக்காதென்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் செயற்பாடுகளை முற்றாக நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து இன்று அதிகாலை அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் எட்டு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதோடு இரண்டு மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் தெரிவிக்கிறார். இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான உயர்மட்ட குழு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு செல்ல உள்ளதாக தெரிவித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்திய விஜயம் தொடர்பான முழுமையான அறிவிப்பு இந்த வாரம் வெளியிடப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் உள்ளக பொறிமுறையை நிராகரிப்பதோடு தொடர்ந்தும் சர்வதேச விசாரணையே தாங்கள் வலியுறுத்துவோம் என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவுகளின் சங்கத்தினர் தெரிவிக்கிறார்கள். இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதையும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதையும் முன்னிறுத்தி பிரிட்டன் தொடர்ந்தும் கரிசனையுடன் செயலாற்றி வருவதாக தெரிவித்திருக்கும் அந்த நாட்டு இந்தோ பசிபிக் விவகார அமைச்சர் கத்ரின் வெஸ்ட் எதிர்வரும் காலத்தில் தடை விதிக்கப்படக்கூடிய பதவிகள் குறித்த யூகங்களை வெளியிடுவதானது அந்த தடைகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை குறைத்துவிடும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அமரபுர பீடத்தின் மாநாயக்க தேரராக தெரிவாகியிருக்கும் மாதம்ப காமுக அல் சஜி திச தேரரின் பதவியேற்பு நிகழ்வில் உரையாற்றிய உலகத் தமிழர் பேரவையின் தலைவர் சுரேன் சுரேந்திரன் இவ்வாறானதொரு நிகழ்வில் முதன்முறையாக ஒரு தமிழரை பேச அழைத்தமையை இட்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டிருக்கிறார். அமரபுர பீடத்தின் பதினாறாவது மாநாயக்க தேரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் மாதம்ப காம அசஜி திசத்தேரர் நாட்டில் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கும் மிக கடினமாக பாடுபட்டதாக சர்வதேச பௌத்தர்கள் வலையமைப்பின் தலைவர் கர்சகுமார நவரட்ன குறிப்பிட்டிருக்கிறார்.
சமூகத்தில் பாலின அடிப்படையிலான வன்முறைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டிருக்கிறார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடநிறுத்தப்பட்டிருப்பதோடு அவரிடமிருந்து விளக்கம் கோரி கடிதம் அனுப்புவதற்கு தலைமைக்குழு தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை கால தாமதமின்றி அரசாங்கம் நடத்த முன்வர வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையின் பல பகுதிகளில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகிறார்கள். அத்துடன் சதோச ஊடாக அரிசியை விநியோகிப்பதற்கான வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ள போதிலும் அங்கு அரிசி மற்றும் தேங்காய் என்பன கையிருப்பில் இல்லை என்று நுகர்வோர்கள் தெரிவிக்கிறார்கள். இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கமோ அல்லது எந்த ஒரு அதிகாரியோ குறிப்பிட்ட தேதியை இதுவரை அறிவிக்கவில்லை என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் நேற்று தெரிவித்திருக்கிறது. பொலனறுவை பகுதியில் உள்ள அரிசி ஆலைகள் இன்று விசேட சோதனைக்கு உட்படுத்தப்படும் என்று நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. குறுகிய காலத்தில் எண்ணாயிரத்தி ஐநூறு மில்லியன் டாலர் சுற்றுலா வருமானத்தை ஈட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கிறார். இலங்கையில் கடந்த வருடமும் இந்த வருடமும் உப்பு உற்பத்தி குறைந்துள்ளதாக உப்பு உற்பத்தி நிறுவனங்களின் அறிக்கையொன்றை சுட்டிக்காட்டி வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். விவசாய நிலங்களுக்கு வரும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம், சட்ட சிக்கல் எதுவும் கிடையாது என்று விவசாயம் கால்நடை வளர்ப்பு அமைச்சர் லால்காந்த் குறிப்பிட்டுள்ளமை முற்றிலும் தவறானது. இவரின் கருத்துக்கு அமைய செயற்பட்டு நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டாம் என்று விவசாயிகளிடம் கேட்டுக் கொள்ளுகின்றோம். அமைச்சரின் தவறான கருத்தை அரசாங்கம் மீளப்பெற வேண்டும் என்று வனவிலங்குகள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் நாயனக ரன்வெல தெரிவிக்கிறார். நுவரெலியா டிப்போவின் பாதுகாப்பு உத்தியோகத்தரை கழுத்தை அறுத்து கொன்று பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த அதே டிப்போவின் காசாளர் கைது செய்யப்பட்டிருப்பதாக நுவரெலியா போலீசார் தெரிவிக்கிறார்கள். யாழ் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் முன்னூறு பவுன் நகைகளை திருடிய சம்பவம் தொடர்பாக நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த பிரதான சந்த நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவங்கள் தொடர்பில் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த புங்குடுதீவைச் சேர்ந்த பிரதான சந்த நபர் Colombo இல் தலைமறைவாக இருந்த நிலையில் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் சந்தேக நபரின் மனைவி அங்கிருந்து தப்பியோடியிருக்கிறார். செல்ல கதிர்காமம் பகுதியில் அக்ரவிச வாவியில் நேற்று மாலை ஐந்து மாணவர்கள் பயணித்த கட்டுமர படகொன்று கவிழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்து போனார். வெளிநாட்டில் உள்ள ஒருவரின் காதலியை நண்பியாக்கி வாட்ஸ்அப் தொழில்நுட்பத்தின் ஊடாக நிர்வாண வீடியோவை அனுப்பி வைத்து தொடர்பினை வைத்திருந்தார் என்று கூறப்படும் இளைஞனை தாக்கினார்கள் என்ற குற்றச்சாட்டின் கீழ் இளைஞர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தென்மேற்கு வங்கள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்திய செய்திகளில் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு விதிக்கப்பட்ட தடையை ஐந்து ஆண்டுகளுக்கு மேலும் நீடித்து மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவை சட்டவிரோத செயல்கள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட தீர்ப்பாயம் தற்போது உறுதி செய்திருக்கிறது. இந்த தடை தொடரும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. இந்தியாவின் மதிப்பை குலைக்க பண உதவி செய்வதாக பாரதிய ஜனதா தெரிவித்த குற்றச்சாட்டுக்கு அமெரிக்கா மறுப்பு தெரிவித்திருக்கிறது. பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல் விடுத்து மும்பை காவல்துறையின் வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் சென்றுள்ளது. இது தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் அரசு ஊழியர்கள் போராட்டம் மற்றும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட ஆறு மாதங்களுக்கு மாநில அரசு தடை விதித்துள்ளது. வரியுயர்வை கண்டித்து ஜனவரி பதினோராம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக தமிழக வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தெரிவித்திருக்கிறார். இந்திய தலைநகர் புதுடில்லியை நோக்கி இன்று மதியம் நூற்றி ஒரு விவசாயிகள் அமைதியான பேரணி நடத்த இருக்கிறார்கள். இந்தியா எதிர்க்கட்சிகளின் கூட்டணி செயல்பாடு குறித்து அதிருப்தி தெரிவித்த மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி வாய்ப்பளித்தால் அந்த கூட்டணியை தான் வழிநடத்த தயார் என்று தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அடாலா மசூதியை ஹிந்து கோயிலாக அறிவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மாநில உயர்நீதிமன்றத்தில் அடுத்த வாரம் விசாரணைக்கு வருகிறது. இந்தியாவின் ஹைதராபாத்தில் கூட்ட நெரிசலில் மிதிபட்டு இறந்து போன ரேவதியின் குடும்பத்துக்கு புஷ்பா ரெண்டு திரைப்பட நடிகர் அல்லு அர்ஜுன் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அந்த குடும்பத்துக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். Chennai யில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஒன்பது பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை செய்கிறார்கள். டாலருக்கு பதிலாக புதிய பணத்தின் மூலம் வர்த்தகத்தை மேற்கொள்ள இந்தியா எப்போதும் நினைத்தது கிடையாது என்று அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவிக்கிறார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மூன்று நாள் பயணமாக இன்று ரஷ்யா செல்கிறார். டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதியை சர்வதேச தியான தினமாக அறிவிக்க முன்மொழிந்த இந்திய ஆதரவு தீர்மானத்துக்கு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் நேற்று ஒருமனதாக ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் கட்டுக்கடங்காமல் பக்தர்கள் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு அதிகமான பக்தர்கள் அங்கு தரிசனம் செய்திருக்கிறார்கள். இன்று ஞாயிறு விடுமுறை தினம் என்பதால் Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலையில் இன்று மாற்றமின்றி சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபரணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி பதினைந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் ரஷ்யாவுடன் எந்த தீர்வு காணப்பட்டாலும் அது நியாயமாக இருக்க வேண்டும் என்று உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி கூறியிருக்கிறார். அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் டிரம்புடன் நடந்த சந்திப்பில் செலன்ஸ்கி இதனை வலியுறுத்தியிருக்கிறார். சிரிய தலைநகர் டமஸ்கஸ் விடுவிக்கப்பட்டுள்ளதாக சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சிரிய ஜனாதிபதி நாட்டிலிருந்து தப்பியோடியிருக்கின்ற நிலையில் சிரிய ராணுவம் தலைநகரிலிருந்து பின்வாங்கிவிட்டது. இந்த நிலையில் தலைநகர் விடுதலை செய்யப்பட்டமை குறித்து கிளர்ச்சியாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஜனாதிபதி தலைநகரிலிருந்து விமானத்தில் தப்பி வெளியேறியுள்ளார் என்று கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சிரியாவின் அதிபர் பசார் அல் அசாத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்துவிட்டதாக சிரியாவின் ராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார்.
சிரியாவில் நடந்து வரும் மோதலில் அமெரிக்கா தலையிடக்கூடாதென்று அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் யாரும் நமக்கு நண்பர் அல்ல, இது எங்கள் சண்டை அல்ல, அதை விளையாட விடுங்கள், யாரும் தலையிட வேண்டாம். அமெரிக்காவின் தலையீடு இல்லாமல் சிரியாவில் மோதல் நடைபெற வேண்டும், அங்கிருந்து ரஷ்யா வெளியேற்றப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நெதர்லாந்தின் த ஹேக் நகரில் நடந்த வெடிப்புச் சம்பவத்தில் மூன்று மாடி கட்டிடம் இடிந்து விழுந்ததாக காவல்துறை கூறியிருக்கிறது. இடிபாடுகளிலிருந்து நால்வர் மீட்கப்பட்டுள்ளார்கள். மீட்புக்குழு சுமார் இருபது பேரை தேடியது. தென்கொரிய அதிபர் யூன்சுக் இயோலை பதவியிலிருந்து நீக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. நாடாளுமன்ற நாயகர் வுவோன் சிக் வாக்களிப்பு நடைபெறாதது குறித்து தனது வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் தென்கொரிய அதிபர் யூன்சுக் இயோல் அதிகாரத்துவ பணிகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவர் உள்நாட்டு வெளிநாட்டு விவகாரங்களில் இனி ஈடுபடப் போவதில்லை என்று ஆளுங்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் தென்கொரிய தற்காப்பு அமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தென்கொரிய அதிபர் யூன்சுக் யோலை பதவியிலிருந்து நீக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போன மறுநாள் அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. தென்கொரியாவில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும் சாத்தியம் உள்ளதால் சிங்கப்பூரர்கள் மக்கள் கூட்டம் அதிகமுள்ள இடங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் நேற்றும் ஐந்து குழந்தைகள் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டார்கள். பாலஸ்தீனத்தில் காசா பகுதியில் ஆயிரம் நாட்களை கடந்தும் போர் நீடிக்கிறது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பிணைக்கைதி ஒருவர் பேசுகின்ற காணொலியை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் அந்த பிணைக்கைதி காசாவில் இருப்பதாக அதில் குறிப்பிடப்படுகிறது. வீதிக்கு சென்று இஸ்ரேலிய மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்து தங்களை விடுவிக்க உதவுமாறு அவர் இஸ்ரேலிய மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அமெரிக்காவின் அடுத்த அதிபராக இருக்கும் டொனால்ட் ட்ரம்புடன் பிரிட்டிஷ் இளவரசர் வில்லியம் சந்திப்புகளை நடத்த இருக்கிறார். பிரெஞ்சு தலைநகர் Paris இல் உள்ள நொட்டர்டாம் தேவாலயம் மீண்டும் திறக்கப்படுவதை முன்னிட்டு அவர்கள் Paris உக்கு சென்றிருந்தார்கள். டிக்டாக் தளத்தில் உள்ளடக்கங்களை உருவாக்கும் அமெரிக்கர்கள் பயனீட்டாளர்களிடம் இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற தளங்களை நாடும்படி கேட்டுக் கொண்டுள்ளார்கள். யுனைடெட் ஹெல்த் கேர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிக்காரர் பற்றிய தகவல் அறிந்தவர்களுக்கு அமெரிக்காவின் நியூயார்க் காவல்துறை ஐம்பதினாயிரம் டாலர் சன்மானத்தை அறிவித்திருக்கிறது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான புர்கினோ பாசாவில் பிரதமர் அபோலினர் ஜோசிம் கலிம் டம்பெலா தலைமையிலான தேசிய ஒற்றுமை அரசை அந்த நாட்டு ராணுவம் கலைத்துள்ளது. ஆப்கான் பெண்கள் தாதி பேறுகால உதவியாளர் பயிற்சிகளை மேற்கொள்ள தலிபான் தடை விதித்துள்ளது. அந்த செயலை மனித உரிமை அமைப்புகள் சாடுகின்றன. இது தொடர்பாக ஒரு பெண் குறிப்பிடுகையில், என்னால் இதுவரை அழுகையை நிறுத்த முடியவில்லை, இதுதான் எனது கடைசி நம்பிக்கையாக இருந்ததாக குறிப்பிட்டிருக்கிறார்.
மேற்காப்பிரிக்க நாடான ஐவரி கோஸ்டில் இரண்டு சிற்றுந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் குறைந்தது இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளார்கள். வங்கதேசத்தில் மேலும் ஒரு இந்து கோவில் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்டில் Australia அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. வங்கதேசம் சென்றுள்ள அயர்லாந்து மகளிர் கிரிக்கெட் அணி இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் சிறப்பாக ஆடி நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடியுள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐந்து லட்சம் ஓட்டங்கள் குவித்த முதல் அணி என்ற சாதனையை இங்கிலாந்து படைத்துள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். இங்கிலாந்து அணிக்காக டெஸ்ட் கிரிக்கெட்டில் நூறு முறை அரைசதம் அடித்த முதல் வீரர் என்ற பெருமை அவரை சேருகிறது. உலக செஸ் சாம்பியன்ஷிப்பின் பத்தாவது சுற்றும் சமநிலையில் முடிவுக்கு வந்திருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஆறு ரூபாய் எண்பத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் பத்தொன்பது சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி எட்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் பதினேழு சதம். ஒரு அக்கராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஏழு ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் தொன்னூற்றி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பது சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.